பொய்களை கத்தி கத்தி உறக்க பேசுனா மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சு முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாண்டு என்ன ஒருமையில பேசிட்டு வராது அதை நான் கவலைப்படல இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நாங்க அதை பத்தி கவலையே படல எங்க பணி மக்கள் பணி உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீரடிக்க நான் விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் பேச்சை குறை செயல் நம்ம திறமையை காட்டணும் ஏதோ தன்னை எம்ஜிஆர்னு நினச்சிக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினச்சிக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனால் பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கிமெண்ட் அடிக்கிறாங்கன்னு எந்த சதி திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி ஈடுபடலை இனியும் ஈடுபடாது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திக்கிட்டு வரோம் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரோம் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் எடுக்கிறான் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கு ஸ்டாலின் நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய இட்டாயிடுச்சு அந்த தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார்